வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு செல்வோருக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது குறித்து இந்த காணொலியில் விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். அது இன்றைய நாளுக்கான பிரதானமான செய்தியாகும். அந்த செய்தியுடன் இன்னும் பல செய்திகள் இருக்கின்றன. இருபத்தி எட்டாயிரம் போலீசாருக்கு பற்றாக்குறை ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஓய்வூதியம் நிறுத்தப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. பல்கலைக்கழகங்களில் இடம்பெறுகின்ற பகிடி வதையை இனிமேலும் பொறுத்துக் கொள்ள முடியாது என பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் அறிவித்திருக்கின்றார். செம்மணி மனித புதைகுழியில் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளினுடைய எண்ணிக்கை நூற்றி முப்பதை தொட்டிருக்கிறது. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு செல்வோருக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது என்னென்னு சொன்னா, இலங்கையில வந்து நீங்கள் வாகனம் ஓடுறதுக்கு உங்களுக்கு லைசன்ஸ் தேவை, சாரதி அனுமதி பத்திரம் தேவை. அதை பெற்றுக்கொள்றதுக்கான அலுவலகம் வந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி இந்த அலுவலகத்தை திறந்து வைத்திருக்கின்றார் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள். அவர்தான் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர். எனவே நேற்றைய நாளிலிருந்து இந்த அலுவலகம் செயல்பட ஆரம்பித்திருக்கிறது. அதாவது வெளிநாடுகளில் நீங்க பாவிக்கிற லைசன்ஸை வந்து இலங்கைக்கு போயக்குள்ள அதை வந்து கன்வெர்ட் பண்ணணும், அதாவது இலங்கைக்கு ஏற்றபடி மாற்றணும். அதற்கான அலுவலகம் தான் திறக்கப்பட்டிருக்கிறது. அதுல வந்து சில நிபந்தனைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. வழக்கமான நிபந்தனைகள் தான். அதாவது உங்களுடைய வெளிநாட்டு லைசன்ஸ் வந்து குறைந்தது ஒரு வருட கால அளவை கொண்டிருக்கணும், அதாவது வேலிடிட்டி என்று சொல்லுவோம். ஒரு வருட பாவனை காலத்தை கொண்டிருக்கணும் முதலாவது. ரெண்டாவது வந்து பாஸ்போர்ட் மற்றது இலங்கைக்கு போறதுக்கான விசா, மற்ற மற்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அடிப்படையான டாக்குமெண்ட்ஸ் தான், அது எல்லாமே வந்து பெர்ஃபெக்டாக இருக்கணும். இதோட வந்து உங்களுடைய லைசன்ஸை வந்து அவையில் கன்வெர்ட் பண்ணி தருவினம், மாற்றி தருவினம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாசத்துக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். ரெண்டு மாதம் என்று சொன்னால் நாலாயிரம் ரூபா, மூன்று மாதம் என்று சொன்னால் ஆறாயிரம் ரூபா, அப்படி வந்து அஞ்சு மாதம் என்று சொன்னால் பத்தாயிரம் ரூபா. அஞ்சு மாதம் தான் மேக்சிமம் ஒரு தடவையில் வந்து செய்து தருவினமாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து திருப்பி லைசன்ஸை வந்து புதுப்பித்துக் கொள்ளணும் என்று நினைக்கிறேன். எனவே கட்டுநாயக்கா விமான நிலையத்திலேயே வந்து உங்களுடைய லைசன்ஸை வந்து கன்வெர்ட் பண்ண முடியும் என்று சொன்னால் அது மிகவும் இலகுவானது தானே. ஒரே இடத்துல வந்து எல்லா அலுவலையும் முடிச்சுட்டு போயிடலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அப்புறம் கொழும்புக்கு போய் கொழும்புல அந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு தேடி பிடிச்சி அதுக்கு ரெண்டு நாள் அலைஞ்சு தானே. எனவே கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இந்த அலுவலகம் திறக்கப்பட்டிருக்கின்றமை ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகும். அதே நேரம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ வெளிநாட்டில் வந்து வாகனம் ஓடி பழகினாக்கள் இலங்கையில வாகனம் ஓடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். எனவே நீங்கள் இலங்கையில போயிட்டு வாகனங்கள் ஓடி இருந்தால் உங்களுடைய அனுபவங்கள் என்ன, வெளிநாட்டில் வாகனம் ஓடுறதுக்கும் அங்கே ஓடுறதுக்கும் என்ன வித்தியாசங்கள் என்று சொல்லி உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள்.
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஓய்வூதிய தொகை, அதாவது பென்ஷன் வந்து மிக விரைவில் நிறுத்தப்படும் என்று சொல்லி வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் அறிவித்திருக்கின்றார். நேற்று முன்தினம் ஜேவிபியை சேர்ந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு சர்ச்சை ஒன்றை உருவாக்கியிருந்தார். அது என்ன சர்ச்சை என்று சொன்னால், அவருடைய பேர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், ஜேவிபி கட்சியைச் சேர்ந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அவருடைய பேர் வந்து நந்தன குணதிலக. அவர் வந்து தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் ஒரு பதிவு ஒன்று போட்டவர். என்னென்று சொன்னால், தனக்கு வந்து சரியான கஷ்டமா இருக்குது, தான் தேவையில்லாமல் அரசியலுக்குள்ள வந்து பாராளுமன்ற உறுப்பினர் இந்த அரசியல் இந்த பதவிகளுக்குள்ள இருந்தபடியால இப்போ அவர்கிட்ட பதவியும் இல்லை ஒன்றும் இல்லை, அதால வந்து வேற வேலைகள் தான் செய்யாம விட்டேன்னு சொல்லி, அல்லது படிச்சு முடிச்சுட்டு ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு அப்படியே படிப்படியாக முன்னேறிக்கலாம் தானே, அப்போ அதில் ஒரு பென்ஷன் கிடைக்கும், அதில் நிறைய காசு உழைக்கலாம், அப்படி ஒன்று ஒரு பக்கத்தால் போய் கொண்டு இருந்திருக்கலாம். ஆனால் அரசியலில் ஈடுபட்டதன் காரணமாக தன்னால் வந்து அந்த வேலையும் செய்ய முடியலை, வழக்கமாக செய்கிற வேலையும் தனக்கு செய்ய முடியலை, அதே நேரம் அரசியல்லையும் வந்து தான் சம்பாதிக்கலை, அதால் தான் மிகவும் கஷ்டப்படுறேன். ஆக நான் நம்பி இருக்கிறது இந்த ஓய்வூதியம் பென்ஷனை மட்டும்தான். அதையும் அரசாங்கம் நிப்பாட்டுமாக இருந்தால் எனக்கு மிகவும் கஷ்டமா இருக்கும், என்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்வதை தவிர வேற வழி இல்லை என்று சொல்லி அவர் ஒரு வெரட்டுற மாதிரியும் கொஞ்சம் உருக்கமானதுமான ஒரு பதிவு ஒன்றை போட்டிருந்தவர். எனவே அதுக்கு பதில் வழங்கும் விதமாகத்தான் அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் சொல்லியிருக்கிறார், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியம் வந்து நிறுத்தப்படும், அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். எனவே ஏற்கனவே இந்த அரசாங்கத்தில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாம் வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ ஓய்வூதியம் நிறுத்தினா உண்மையில் அவர்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். இலங்கையின் எழுபத்தி ஆறாவது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நேற்றைய நாளில் பதிவாகி இருக்கிறது. அந்த எழுபத்தி ஆறு என்றது இந்த வருடத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினுடைய எண்ணிக்கை. அதாவது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து நேற்று வரையான காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் எழுபத்தி ஆறாவது துப்பாக்கிச் சூட்டு சம்பவமாம். இது எங்கே நடந்திருக்குன்னு சொன்னால் மாத்தறை பகுதியில் நடந்திருக்கிறது. மாத்தறையில் நேற்று காலை ஒரு ஆறு முப்பத்தி ஐந்து மணி போல, விடிய ஆறு முப்பத்தஞ்சு மணி போல மாத்தறை பகுதியில் இருக்கின்ற கப்புகம கப்புகம என்று சொல்லப்படுற இடத்துல ஒருத்தர் வந்து தன்னுடைய வீட்டில் நின்றுருக்கார். அவருக்கு வந்து நாற்பத்தி எட்டு வயசு. அவர் வந்து ஒரு வியாபாரியாம். அதாவது அவர் வந்து ஒரு பஸ் டிரைவரும் அதே நேரம் வந்து இந்த மீன்பிடி படகுகளை வந்து விற்பனை செய்கின்ற ஒரு வியாபாரியாம். எனவே அவரை இலக்கு வைத்து தான் இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றிருக்கிறது. தெய்வாதீனமாக வந்து அவர் லேசான காயத்தோடு தப்பியிருக்கிறார். அவருக்கு வந்து காலில் காயம்பட்டு இப்ப மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த செய்தியினுடைய மிச்ச பாதியை வந்து நீங்களே சொல்லலாம். ஏன்னு சொன்னா இலங்கையில வந்து துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடக்குது என்று சொன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து மாறாது, அது தொடர்ந்து நடந்துதான் இருக்கும். அது என்னன்னு சொன்னா முதலாவது வந்து ரெண்டு பேர் வெறுவினம், அந்த ரெண்டு பேரும் வந்து அடையாளம் தெரியாத நபர்கள். எனவே அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் வந்து அதுவும் மோட்டார் சைக்கிளில் தான் பெருவினம். எப்பயாவது இருந்துட்டு ஆட்டோவில் பெருவினம், அது வேற பிரச்சனை. ஆனால் பெரும்பாலும் வந்து மோட்டார் சைக்கிளில் தான் பெருவினம். எனவே மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள். அடுத்தது வந்து டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கி. நேற்றும் அதுதான் நடந்திருக்குது. பெரும்பாலும் டி ஐம்பத்தி ஆறால தான் சுடுவினம், வேற துப்பாக்கி வைக்க பிடிக்காது. சில வேளை எப்பயாவது இருந்துட்டு பிஸ்டால சுடுவினம். சரியண்டி போட்டு அப்போ நேற்று வந்து மோட்டார் சைக்கிளில் வந்து அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள், டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கி மூன்றாவது. அடுத்தது வந்து ரெண்டு பேரும் தப்பி ஓடிடுவினம், நேற்றும் தப்பி ஓடி இருக்கணும், இது நாலாவது.
அடுத்தது, இப்படியான துப்பாக்கிச்சூடு சம்பவங்களை வந்து ஏற்பாடு செய்கிறது, அரேஞ்ச் பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அவையல் வந்து நாட்டில் இருக்க மாட்டோம். இதை செய்விச்சாக்கள் வந்து நாட்டில் இருக்க மாட்டோம், அவையல் துபாயில் இருப்பினோம். இது எப்பவுமே வார செய்தி தான். நேற்று நடந்த சம்பவத்துக்கும் காரணமான ஆள், அதுக்குரிய காரணகர்த்தா வந்து துபாயில் இருக்கிறாராம். பிறகு துபாயில் இருக்கிறவர் வந்து ஒரு பாதாள உலக குழுவை சேர்ந்தவராக இருப்பார். அவருக்கு சொந்த பேர் இருக்கும். பிறகு அவருக்கு ஒரு அடமொழி இருக்கும். நேற்றையான் சம்பவத்திலேயும் அதே செய்தி வெளியாகி இருக்கிறது. துபாயில் இருக்கின்ற ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலினுடைய தலைவர், அவருடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா ஷெஹான் சத்சர என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஷெஹான் சத்சர, அது அவருடைய சொந்த பேர். இனி அவருக்கு ஒரு அடமொழி ஒன்று இருக்கும், பட்டப்பேர் ஒன்று இருக்கும். அதை என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா தெஹிபால மல்லியா, தெஹிபால மல்லி என்று சொல்லப்படுற அவருடைய ஏற்பாட்டில் தான் அவர் சொல்லித்தானாம் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். இதோட பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த துபாயிலிருந்து எத்தனையோ பேர் கொமாண்ட் பண்ணி கொமாண்ட் பண்ணி இலங்கையில துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்குது. உள்ள மோசமான குற்றவாளிகள் முழுக்க துபாயிலான் இருக்கினம். ஆனா அரசாங்கம் வந்து அவர்களுடைய பேர் விவரங்கள், அவர்களுடைய பட்டங்கள் எல்லாத்தையும் வெளியிடுது. அப்ப துபாய் போலீஸுக்கு சொல்லி பிடிக்க வேண்டியானே, ஏன் இன்னும் பிடிக்காம விட்டுருக்கணும்? இப்போ எவ்வளவு காலமா துபாயில் அவர்கள் மறைந்திருந்து கொண்டு இலங்கையில சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஓம் தானே, ஏன் அது டிலே ஆகுது என்று சொல்லி விளங்கையில ஏன் சொல்லுங்க பாப்போம். எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குன்னு, அவர்களுடைய முழு பேர், ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், அவர்களுடைய பட்டா பேர்ல இருந்து எல்லாமே இருக்குது. அங்க அடையாளங்கள் எல்லாமே இருக்குது. அவ்வளோத்தையும் கொண்டு போயிட்டு துபாய் போலீஸ்ல கொடுத்தா அவர்கள் கைது செய்வார்கள் தானே. அப்ப ஏன் அது தாமதமாகுது? பிரதமர் ஹரணி அமரசூரிய ஒரு முக்கியமான கருத்தொன்றை வெளியிட்டிருக்கின்றார். பல்கலைக்கழகங்களில் இடம்பெறுகின்ற இந்த பகடிவதை என்ற பெயரில் இடம்பெறுகின்ற தாக்குதல்கள், அதாவது சீனியர் மாணவர்கள் வந்து ஜூனியர் மாணவர்களுக்கு வந்து ஹெல்மெட்டால காதை பொத்தி அடிக்கிறது, ட்ரௌசரை கலட்டுறது, இந்த மாதிரியான வேலைகளை வந்து இனிமேலும் பொறுத்து கொள்ள முடியாது. ஜீரோ டொலரன்ஸ் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அதாவது பொறுத்து கொள்ளவே முடியாது சொல்லி இது வந்து கடுமையான குற்றமாக இனி கருதப்படும், கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதே வேளையில் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு என்று சொல்லி சில உரிமைகள் இருக்குது, சில சிறப்பு உரிமைகள் எல்லாம் இருக்குது. அதுல எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, அதில் நாங்கள் கை வைக்க மாட்டோம், அதில் தலையிட மாட்டோம். அதாவது வந்து மாணவர்கள் வந்து போராட்டம் நடத்தலாம், எதிர்ப்பு பேரணிகள் நடத்தலாம், அல்லது மாணவர்கள் வந்து ஸ்டூடெண்ட் பொலிட்டிக்ஸ் என்று சொல்லி மாணவர்கள் வந்து அரசியல் சார்ந்த நடவடிக்கையிலையும் ஈடுபடலாம். அது எல்லாத்துக்கும் தடை இல்லை. ஏனென்று சொன்னால் பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து அரசியல் நடவடிக்கையில வந்து ஈடுபடுறது காலங்காலமாக நடந்து கொண்டு வர விஷயம்தான். பல முக்கியமான அரசியல் போராட்டங்கள் எல்லாத்தையும் பல்கலைக்கழக மாணவர்கள் முன்னெடுத்திருக்கின்றார்கள். அப்படியான நல்ல வேலையெல்லாம் செய்து சமுதாயத்தில் வந்து ஒரு முன் மாதிரியாக இருப்பவர்கள் தான் பல்கலைக்கழக மாணவர்கள். இருந்தா போல அந்த நரி விரட்டுறதோ என்னவோ தெரியாது, இப்போ இந்த இப்படியான ரேக்கிங் வேலைகளை செய்கிறது, ட்ரௌசரை கலட்டுறது, எனவே அதில் வந்து பிறகு மானம் போகும். பல்கலைக்கழக மாணவர்ண்டா இப்படித்தான் என்று சொல்லி பிறகு நாங்கள் முகம் சுளிக்க வேண்டி வரும். எனவே ஒரு நல்லது செய்தா நல்லதை மட்டும் செய்யுங்க, பிறகு நீங்கள் ஒரு நல்லதையும் செய்தால் அங்கே ஒரு கெட்டதையும் செய்கிறீங்கள் தானே. அதாவது இப்போ இணையதளங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விக்கிபீடியாவில் போயிட்டு ஸ்ரீலங்கா யூனிவர்சிட்டிஸ் என்று தேடினா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் போடுவோம். ஸ்ரீலங்கா யூனிவர்சிட்டி அப்படி இப்படின்னு எல்லாம் போட்டுட்டு கீழே போடுவாங்க, அங்கே ரேகிங் இருக்குது, ரேகிங்கால் இத்தனை பேர் செத்தது, இவ்வளோ பேர் காயமடைஞ்சுன்னு சொல்லி அதையும் சேர்த்து தான் போடுவாங்க. அதே மாதிரி இந்த செயற்கை நுண்ணறிவு இருக்குத்தானே, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாட் ஜிபிடி என்று இருக்குது, ஜெமினை என்று இருக்குது. அதில் போயிட்டு Sri Lanka universities, Sri Lanka university students அப்படின்னு நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது சொல்லும். எல்லாத்தையும் நல்ல விதமாக எல்லாம் சொல்லி போட்டு அப்புறம் சொல்லும் அங்கே ரேகிங் இருக்குது, அங்கே இந்த மாதிரி ஹெல்மெட்டால் காதை பொத்தி அடிப்பாங்க, இந்த மாதிரி தகவலையும் அதில் சொல்லும். மானம் போன வேலை தானே உண்மையில. ஏன்னு சொன்னால் உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பல்கலைக்கழகங்கள்ல எல்லாம், வெளிநாடுகளில் முக்கியமான பல்கலைக்கழகங்கள் எல்லாம் அப்படியான சம்பவங்கள் நடக்கிறையில இலங்கையில மட்டுமே தொடர்ந்து நடக்கணும் தானே. எனவே பல்கலைக்கழக மாணவர்கள் எல்லாத்தையும் கைவிட்டு போட்டு நல்ல விஷயங்கள்ல ஈடுபடுறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. சமுதாயத்தில் வந்து முன்மாதிரியாக செயல்படுறதுக்கு எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்குது. அதை மட்டும் செய்தாலே போதும், மக்கள் மத்தியில் வந்து இன்னும் நல்ல மதிப்பு கிடைக்கும். பல்கலைக்கழக மாணவர்கள் என்று சொன்னால் ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும் தானே. செம்மணி மனித புதைக்குழியில் அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளினுடைய எண்ணிக்கை நூற்றி முப்பதை தொற்றிருக்கின்றது. நேற்றைய நாளின் முடிவில் நேற்று மட்டும் நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. அதன் அடிப்படையில் மொத்தமாக நூற்றி இருபது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அவற்றில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி இருபது வந்து முழுமையாகவே மீட்கப்பட்டிருக்கின்றன. ஒரே நபருடைய முழுமையான எலும்புக்கூட்டு தொகுதிகள், அதாவது மண்டையோட்டிலிருந்து உடம்பு எலும்பு, கால் எலும்புகளிலிருந்து முழுமையான அந்த ஸ்ட்ரக்சர் வந்து நூற்றி இருபது பேருடைய எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. ஏனைய பத்தும் வந்து கொஞ்சம் சிதைவடைந்து ஒரு சில எலும்புகள் அல்லது குறை குறையாக மீட்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே நேற்றைய நாளின் முடிவில் வந்து மொத்தமாக நூற்றி முப்பது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இது உண்மையிலேயே ஒரு துயரமான விடயமாகும். இந்த அகழ்வு பணிகளை மேற்பார்வை செய்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ் மாவட்ட நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜா அவர்களும், அதே வேளையில் துறைசார் நிபுணர் பேராசிரியர் ராஜ் சோமதேவா அவர்களும் இவற்றை மேற்பார்வை செய்து வருகிறார்கள். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இது கேலி சித்திரம் என்று சொல்றதை விட சிந்தனை சித்திரம் என்று சொல்லலாம். எப்படி என்று சொன்னால், இலங்கை இருக்குத்தானே, இலங்கை தீவு, அது வந்து தலைக்கு மேலே பெரிய ஒரு பாரத்தை சுமந்து கொண்டு கிரைசிஸ் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது, பிரச்சனைகள் என்று சொல்லி பெரிய பிரச்சனைகள் என்று சொல்லப்படுற மூட்டையை சுமந்து கொண்டு போகுது. எதில் போகுது என்று சொன்னால் ஒரு முள்வேலி கம்பிக்கு மேலே. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கம்பியில் முள்ளு முள்ளா நீட்டி கொண்டு நிற்கும் தானே காலில் குத்துறதுக்கு, அதில் தான் நடந்து போகுது இலங்கை. அதில் எழுதப்பட்டிருக்கிறது ஐஎம்எஃபினுடைய நிபந்தனைகள் என்று சொல்லி. எனவே ஐஎம்எஃபினுடைய நிபந்தனைகள் வந்து மிக கடுமையாக இருக்குது. அது வந்து இலங்கை என்ற காலை வந்து குத்துது, இலங்கையை வந்து குத்துது என்ற அர்த்தத்தில் வந்து ஜெஃப்ரி அவர்கள் இந்த கேலி சித்திரத்தை, இந்த சிந்தனை சித்திரத்தை வரைந்திருக்கின்றார். எனவே இந்த ஒரு சிந்தனை சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.